இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் முன்னாடி நான் பேசுகிறது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. என்ன பேசுகிறதுனே தெரியல. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு சாங்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னுடைய சார் நடித்த படம், அதாவது பிரசாந்த் சார் நடித்த படம் வந்து சலோமியா சாங். அந்த சாங் உங்களுக்காக நான் பாடுறேன்.
இப்போ இந்த பாட்டு கேட்டியா முதல் பாட்டு?
இல்லை சார், வ வரல சார். நான்
பாட்டு கேட்டியா? அது ஓப்பனிங் மட்டும் பாடு.
சரி, இல்லை சார், நான் கேட்கல சார்.
அது நடுவில் ஏற்றி சொல்லுமே, அது நடுவில் டானாக்கா டங்குனாக்கா ஏற்றிக்கிறான்.
சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்ப கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. Thank you, ரொம்ப நன்றி. இங்கே என்னை அழைத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக தியாகராஜா சார்.